எருசலேம் தேவாலயத்தின் சிறப்புகளை பற்றிய இந்த வீடியோவை வெளியிட செய்த தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த ஆலயத்தின் சிறப்புகள் ஒன்று இரண்டு அல்ல. இன்றைக்கு இந்த ஆலயம் இருந்திருக்கும் என்றால் இதுதான் உலகின் பிரதானமான அதிசயமாக இருந்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த ஆலயத்தை பற்றிய வேத பகுதிகள் 2 சாமுவேல் 7:24, 1 ராஜாக்கள் 5 முதல் 10, 1 நாளாகமம் 22 முதல் 29 அதிகாரங்கள், 2 நாளாகமம் 2 முதல் 9 அதிகாரங்களில் காணலாம். இந்த ஆலயத்தை கட்டினவர் தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோன் கிமு 10ஆம் நூற்றாண்டில் 7.5 ஆண்டுகளில் கட்டி முடித்தார். பழைய எருசலேமில் டெம்பிள் மவுண்ட் எனப்படுகிற மோரியா மலையில் சுமார் 35 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தின் அளவுகள் நீளம் 60 முழம், அகலம் 20 முழம், உயரம் 30 முழம். தேவாலயம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் 1,05,000 தாலந்து பொன், 10,10,000 தாலந்து வெள்ளி, நிறுத்த முடியாத வெண்கலம், இரும்புகள் மற்றும் கற்கள், மரங்கள், 3000 தாலந்து ஓப்பீரின் தங்கம், 7000 தாலந்து சுத்த வெள்ளி மற்றும் 10,000 தங்க காசு, விலையேற பெற்ற கற்கள், மேலும் இரத்தாம்பர நூல், இப்படி பலவிதமான விலையேற பெற்ற காரியங்களால் கட்டப்பட்டது. ஈராம் அபி என்ற தலைமை நிபுணர் மூலமாக சுமார் 1,83,000 வேலையாட்களை கொண்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்திலே 3 பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று பிராகாரம். பிராகாரத்தில் வெண்கல பலிபீடமும் கடல் தொட்டியும் இருந்தன. 2 பரிசுத்த ஸ்தலம். இதிலே 7 கிளைகளை உடைய 10 குத்து விளக்குகள், 10 சமூகத்தப்ப மேஜைகள் வைக்கப்பட்டிருந்தன. 3 மகா பரிசுத்த ஸ்தலம். இதிலே உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு 2 பக்கமும் 2 கேருபீன்கள், கிருபாசனம் இருந்தது. இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள் 10 கட்டளைகள் அடங்கிய 2 கற்பலகைகள், ஆரோனின் துளிர்த்த கோல் மற்றும் மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் இருந்தது. மேலும் இந்த பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன்பாக 35 உயரமுடைய மிகப்பெரிய வெண்கல தூண் ஒன்று இருந்தது. இந்த தூணின் நுனியிலே 5 முழ உயர கும்பங்கள் இருந்தன. அந்த கும்பங்களை சுற்றிலும் 100 மாதளம் பழங்கள் வடிவத்தில் அலங்காரங்கள் இருந்தன. எருசலேம் தேவாலயம், இந்த ஆலயம் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது ஒரு தங்க ரத்தின மாளிகையாக தெரியும். ஏனென்றால் இதில் உள்ள அனைத்து பொருட்களும் பொன், வெள்ளி, வெண்கலம் மற்றும் ரத்தினங்களால் ஆனவை. ஒருவேளை கற்கள், மரங்கள் அவைகளெல்லாம் பொன்னால் இழைக்கப்பட்டு மூடப்பட்டிருந்தன. எருசலேம் தேவாலயத்தை சாலமோன் கட்டினபடியினால் கர்த்தருடைய இருதயத்திலும் வரலாற்றிலும் சிறப்புமிக்க இடத்தை பிடித்தான். நாமும் கர்த்தருக்காக எதை செய்கிறோம் என்பதை வைத்து